அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வள்ளல் பெருமானார் கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானிடம் தனக்கு என்னென்ன வேண்டும் என்று எப்படியெல்லாம் உருகி கேட்கின்றார் என்று பார்ப்போமா? ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலம் ஒகுங்கு கந்தவேலே. ஷண்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே, ஷண்முக தெய்வமணியே. முருகப்பெருமானிடம் தனக்கு என்னென்ன வேண்டும் என்று இப்படி பாடிய வள்ளலார் சிவபெருமானிடம் எப்படி உருகுகின்றார் என்று பார்ப்போமா? பெற்ற தாய்தனை மகமறந்தாலும், பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே. இன்னும் பற்பல நாளிருந்தாலும் இக்கணம் தனிலே இறந்தாலும் துண்ணும் வான்கதிக்கே புகுந்தாலும் சோர்ந்து மாநகரத்து உழன்றாலும் என்ன மேலும் இங்கெனக்கு வந்தாலும் எம்பிரான் எனக்கு யாது செய்தாலும் நன்னர் நெஞ்சகம் நாடி நின்றோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே. திருச்சிற்றம்பலம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.